இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு பெருவிழாவானது இயேசு பாவமற்றவராக இருந்தாலும் பாவிகளான மனித குலத்தோடு தன்னை இணைத்துக் கொள்ளும் ஒரு நிகழ்வு ஆகும். நம்மை மீட்க இயேசு கிறிஸ்து நமது பாவங்களை பலவீனங்களை தழுவிக்கொண்டு நம்மில் ஒருவராக முழு மனிதராக தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரது பொது பணியின் துவக்கமாகவும் இந்த திருமுழுக்கு விழா இருக்கின்றது. இயேசுவின் திருமுழுக்கு நிகழ்வு இயேசு மனித குலத்திற்கு பணி செய்யவும் தம் வாழ்வு மற்றும் தியாகம் மூலம் மனித குலத்தை காப்பாற்றவும் வந்தார் என்பதை சுட்டி காட்டுகின்றது. இயேசுவின் திருமுழுக்கு மூவொரு இறைவனின் பிரசன்னத்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இயேசுவின் திருமுழுக்கில் வானம் திறந்தது, ஆவியானவர் புறாவைப் போல இறங்கி வந்தார். மேலும் தந்தை, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று அறிவிக்கின்றார். இந்நிகழ்வு தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அனுப்பப்பட்ட இறைவனின் அன்பார்ந்த மகன் என்ற இயேசுவின் தெய்வீக அடையாளத்தையும் பணியையும் உறுதிப்படுத்துகின்றது. இது நம் நம்பிக்கையின் மையமான மூவொரு இறைவனின் ஒற்றுமையையும் ரகசியத்தையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்நிகழ்வு மூவொரு இறைவனோடு உள்ள நமது உறவை ஆழப்படுத்தவும் இறைவனின் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில் மற்றவர்களுடன் ஒற்றுமையாக வாழவும் நம்மை அழைக்கின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசுவின் திருமுழுக்கு விழா அன்று தாங்கள் திருமுழுக்கு பெற்ற நாளை நினைவு கூறவும் கொண்டாடவும் விசுவாசிகளை ஊக்குவிக்கிறார். அதை அவர்களின் கிறிஸ்துவ பயணத்தின் தொடக்கமாக கருதுகிறார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தாங்கள் திருமுழுக்கு பெற்ற நாளை நினைவு கூர்ந்து அதை இரண்டாவது பிறந்த நாளாக கிறிஸ்துவில் மறுபிறப்பை பெற்றுள்ளனர், அவர்கள் இறைவனின் பிள்ளைகளாக இருக்கின்றனர் என்பதை அறிவுறுத்த வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் அவர் பெற்றோர்கள் மற்றும் ஞான பெற்றோர்களிடம் உரையாற்றிய போது அவர்களின் குழந்தைகளின் நம்பிக்கையை வளர்ப்பதில் அவர்களின் பொறுப்பை வலியுறுத்தினார். தங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கவும், தூய ஆவியாரின் பிரசன்னத்தை உணர்ந்து அங்கீகரிக்கவும், கிறிஸ்துவ விழுமியங்களின்படி வாழவும், அதன் மூலம் இறை நம்பிக்கையின் முன்மாதிரியாக வாழவும் வேண்டுமென்று அறிவுறுத்தினார்.
இயேசுவின் திருமுழுக்கு தண்ணீரை தூய்மையாக்குகிறது. திருமுழுக்கு பெற்ற அனைவருக்கும் ஆவியானவரால் புதுப்பிறப்பு அடைகிறோம். திருமுழுக்கு இறை அருளின் நுழைவாயிலாக மாறுகிறது. கிறிஸ்துவ வாழ்க்கையில் நம்மை துவக்கி இறைவனின் குடும்பத்தில் ஒரு பகுதியாக ஆக்குகிறது. நமது பாவத்தை நீக்கி தூய ஆவியாரால் நிரப்பி கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ நம்மை அழைக்கின்றது. இயேசுவின் திருமுழுக்கு பணிக்கான ஒரு அழைப்பு. இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகு தம்முடைய பொது பணியை ஆரம்பித்தது போலவே நாமும் தூதுரைப்பு வாழ்க்கைக்கு அழைக்கப்படுகிறோம். நற்செய்தியை பகிர்ந்து கொண்டு மற்றவர்களுக்கு பணி செய்ய நம்மையே நாம் அர்ப்பணிப்போம்.